Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பல். அதாவது இது வந்து கொசுவுக்காக எரித்த சாம்பல். இந்த ஆடாதோட இலை இதெல்லாம் போட்டு வேப்பிலையெல்லாம் போட்டு எரிச்சது. இப்போ அதை வந்து செடிகளுக்கு உரமாக கொடுப்போம். ஒவ்வொரு எல்லா செடியையும் கிளறி விட்டுக்கணும். மண்ணை வந்து நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஒவ்வொரு கைப்பிடி ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒவ்வொரு கைப்பிடி சாம்பலை வந்து நம்ம உரமாக கொடுக்க போகிறோம். இது ஒரு இயற்கையான உரம். நம்ம பைசா கொடுத்து வெளியில் வாங்க வேண்டாம். இதுக்கு வந்து நல்ல இந்த உரம் வந்து நல்ல எஃபெக்டாக இருக்கும். அதாவது பழங்கள், காய்கள், பூக்கள் பிடிக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெள்ளரி செடி. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து சீனி அவரை. சீனி அவரையில் பூச்சி பிடிச்சிட்ருக்கு, பார்ப்போம். இது வந்து காஷ்மீரி ரோஜா செடி. அது பக்கத்துலேயே செவ்வந்தி, மஞ்சள் செவ்வந்தி, மஞ்சள் செவ்வந்தி செடிக்கு கொஞ்சமாக கொடுக்குறோம். இப்போ எல்லா தொட்டியுமே மண்ணை கிளறி விட்டாச்சு. கொஞ்சம் இதை போட்டுட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு செடிக்காக தண்ணியை விட்டானா கரெக்டாக இருக்கும். இதோட இது வந்து நம்ம கிளறி விட்டோம்னா இதோட சத்துக்கள் வந்து உடனடியாக வேருக்கு போய் சேரும். செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளரும். நம்ம அதை கிண்டி விடாமல் போட்டோம்னா மேட்டாப்லேயே அந்த உரம் வந்து அப்படியே தங்கிரும். அதனால் நம்ம வந்து இந்த உரத்தை போடுறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா தொட்டியில் கிளறி விட்டுக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா செடிக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கைப்பிடியாக போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான உரம். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஜெவந்தி இந்த செடி, செம்பருத்தி செடி, எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுத்துட்டு அதை இன்னொரு தடவை கையால் கிளறி விட்டோம்னா, விட்டுட்டு தண்ணி விட்டுட்டோம்னா செடிகள் ஜம்முன்னு நல்லா செழிப்பாக வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூர போடாதீங்க. சாம்பலை எடுத்து செடிகளுக்கு உரமாக கொடுங்க. செடிக்கு வந்து சாம்பல் சத்து ரொம்ப அவசியம். தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, மூணு சத்து சத்துக்கள் வந்து செடிக்கு வந்து அவசியமாக கிடைக்கணும். கிடைச்சா செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளரும். இது வந்து செம்பருத்தி செடி, மஞ்சள் கலர் செம்பருத்தி செடி. இது பன்னீர் ரோஜா. எல்லா செடிகளுக்குமே நம்ம உரத்தை கொடுத்துருவோம். இது வந்து நேற்று பூத்த பிளாக் ரோஸ். ரெண்டு ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து அரக்கு கலரில் பூத்து, மெரூன் கலரில் பூத்து நாள் ஆக ஆக அதோட இதழ்கள் வந்து கருப்பு கலரில் மாறிடும். வெல்வெட் மாதிரி இருக்கும். இதோட இதழ்கள் வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது பறிக்காமல் வச்சுருக்கேன், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கன்ட்டு. செடியிலே விட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் இதழ்கள் எவ்வளோ மடிப்பு மடிப்பாக இருக்குது பாருங்கள். டீ தூள்.